போ போங்க போங்க, என்ன சச்சம் உள்ள தண்ணியெல்லாம் வாங்குங்க.
போய் வாங்க.
அதாவதுப்பா புயலுக்கு முன்னாடி இங்கே சர்ச் இருந்திருக்கு.
ஆ
இந்த சர்ச்சு தான் அது. எப்படி இருந்திருக்கு பாரு. அந்த இதுதான் பழைய ட்ரெயின் ட்ராக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவும் இங்கே கிடையாது. இது அப்படியே சேதம் அடைஞ்சு பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்குது. பாப்பா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? ஏன் பேண்ட் ஷர்ட்லாம்
இருக்கு, உள்ளதான் இருக்கு.
இருக்கா? ஒரு பேண்ட்டு, ரெண்டு பேண்ட்டு, ரெண்டு ஒரு டிஷர்ட்.
ரெண்டு பேண்ட், ரெண்டு ஒரு டீ ஷர்ட், ஒரு சட்டை.
சரி, நான் எடுத்து வச்சுட்டல.
எடுத்து வச்சிட்டேன்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செம்படத்தில் தான் இப்போ சாப்பாடு. இதில் வந்து எலுமிச்சை சாதம் இருக்குது, போகிறப்ப சாப்பிட்டுக்கலான்ட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்பா வந்துடும்ல.
ஆ வந்துடும்.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரம் போகிறோம். நான், தங்கச்சி, அப்பா, அம்மா, சித்தி, நம்ம குட்டி பையன் நித்விக்கு எல்லாரும் போகிறோம். ஒரு அஞ்சு பேர் போல் போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கோம் விறுவிறுன்னு. எட்டு மணிக்கு பஸ்ஸு. சித்தியும் சித்தி பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்துடுவாங்க. நாங்கள் போகிற பஸ்ஸில், அந்த பஸ்லேயே அவங்களோட கண்டினியூ ஆகி போயிடுவோம். அப்பா வந்து எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஆர்டர்லாம் கொரியர் போகிறதுக்காக போயிருக்காங்க. போட்டுட்டு அவங்களும் வந்துடுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வர வேண்டியதான் மக்களே.
கொஞ்சமா
சீக்கிரம் கிளம்புமா
இந்த கிளம்புறேன் கிளம்புறேன்.
இவனுக்கு தப்பு இருக்கு மாமா, அதை கொஞ்சமா ஊட்டிட்டா சாப்பிடுவான்.
ம்.
பாப்பா? பையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? டேய் இங்கே பாரு, என்ன ஆராய்ச்சி பண்ணுற? பஸ் வர போதே, பஸ் வர போதே, வச்சுட்டு வாப்பா. வா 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 வா, போட்டு விட்டியா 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 விட்டியா. சாப்பிட்டு போகலாமாம்மா?
ம், சாப்பிட்டு எங்கேயோ சாப்பிட்டு போயிடுவோம்.
ஆ சரி.
ம்.
நைட்டு சாப்பிட்றதுக்கு தான் எடுத்துட்டு போறீங்க.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டாரு. என்ன சொன்னாங்கப்பா?
என்ன நான் வரைக்கும் போட்டிருக்கேன்.
ஆ
நாளைக்கு தான் எடுப்பாங்களாம். இன்றைக்கி ஆள் வராதான்.
ஆ சரி.
நான் போட்டு வந்தேன்.
இப்போ என்ன நாங்கள் பஸ் வந்து நீ போட்டால்?
நீங்கள் இந்த பஸ்ஸில் போங்க, நான் குளிச்சுட்டு வண்டியில் வந்து கீழே உள்ள போட்டு அப்படியே ஜாயின் பண்ணி
ஆ சரி, சீக்கிரம் வந்துட்டேன், நேரம் கட்டாமல்.
குளித்த உடனே வர்றது தான், ஒன்றும் நேரம் எடுத்துறது
சரி, சாப்பிட்டு வந்துருப்பா.
தெரியல. ஃபோன் நம்பர் இருந்தால் நம்ம போகிறப்பே கொண்டு போடுறோம். பத்து மணி வரலையும் இருப்போம் அப்படியும்.
ஆ சரி,
ஆமாம்.
இருக்காப்பா? இல்ல, எங்க?
பையெல்லாம் எடுத்தாச்சே.
ஆ
பஸ் வந்தால் நாங்கள் ஏறி போகிறது தான்.
நீ ஏறுங்க, காசு வச்சுருக்கியா செலவுக்கு?
இல்லை, நீ வந்து தான் டிக்கெட்டுக்கு மட்டும்.
நிற்கா டிக்கெட்டுக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
இந்த
நம்ம வீட்டுக்கு வந்து பாய் சொல்லிக்கலாம். ரெண்டு நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டோம். ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவோம். அது வரைக்கும் நம்ம வீட்டை வந்து மிஸ் பண்ண போகிறோம். So bye bye. ஆமாம், இவ்வளோ பெரிய பொட்டு வச்சிருக்க.
நல்லா தான் இருக்குவா.
ஸோ மக்களே பஸ் வந்துருச்சு. எல்லாரும் கிளம்பிட்டோம் ராமேஸ்வரத்துக்கு. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் குளிச்சுட்டு வந்துட்டு அங்கே வந்து ஜாயின் பண்ணிப்பாரு கீழப்பள்ளூரில்.
பஸ் வந்துருச்சு நமக்கு.
சரி வாங்க, பஸ் வந்துருச்சு மக்களே, போகலாம்.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழப்பழூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பஸ் இறங்கி நிற்கிறோம். அப்பா வந்தாருன்னா கிளம்பி போக வேண்டியதான். அப்பாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சித்தி அம்மா எல்லாரும் அப்படியே உக்காந்துட்டோம் பஸ் ஸ்டாண்ட்லேயே, அப்பாவுக்காக வெயிட்டிங். அப்பா வந்துட்டாருங்க.
அங்கே நிற்கணும். சமயத்தில் உள்ளே வராமல் போவோம். இதில் வண்டி பார்த்து போவோம்.
இல்லை இங்கேருந்து போவோம். சரி இப்போ எப்படி தஞ்சாவூர் போய் போவோமா திருச்சி போயா?
எப்படி போகலாம்?
உன்னை கேட்குறேன்.
நான் ஏற்கனவே ஒரு டைம் போனப்போ திருச்சி போய் போனோம்.
திருச்சி போயா? சரி திருச்சி போயே போவோம். சரி இப்போ நான் அது வந்தா நிற்குதோ, சித்தி எல்லாம் அங்கே தான் நிற்குதோ.
எங்கே சிட்டி
பையன் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதானே? சரி.
பஸ்ஸு வரட்டும். இதோட பார்க்க வந்துருக்கான்.
ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்துட்டாரு. நம்ம வந்துட்டு கீழப்பழுவூர்லேருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் போக போகிறோம்.
அங்கே வாரு வேட்டி கட்டுக்கான். எப்படி வந்துருக்கான் பாரு.
இவர் கீழே உட்காந்துருக்கான் பாருங்க. ஸோ வாங்க மக்களே, பஸ் ஏறிட்டு நேராக திருச்சி போக வேண்டியதான்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கிளம்பியாச்சு. இன்னைக்கு இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம் நம்ம சொல்லக்கூடாதுன்ட்டு சரி போகணும்னு சொன்னால் மத்தியானம் மேலே சரி கிளம்பிட்டோம். உடனே திருச்சி பஸ் ஏறி திருச்சி போயிட்டுருக்கோம். திருச்சி போயிட்டு உடனே திருச்சியிலேருந்து நேராக ராமேஸ்வரம் வண்டி என்ன தெரியலன்னு விடிய விடிய கொண்டு அங்கே விட்டுருவோம். ராமேஸ்வரம் போய் எங்கேயும் பார்த்துட்டு வந்துடும் சுற்றி.
வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி வந்து டீ குடிச்சிட்டு நாம் திருச்சியில் ஏறின பஸ் இதுதான். ரெஸ்ட்டு எடுக்க டீ குடிக்க அப்படியே வண்டியை நிறுத்தியிருக்காங்க. எப்போ எப்போ இது என்ன ஊர் தெரியுமா?
ஓ பாப்பா கேட்டான் காரைக்குடின்னு.
ம் காரைக்குடி. இன்னும் பாதி தூரம் போகணும் அந்த தூரத்துக்கு.
ஆ ஆ
அப்படிதான் நான் இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் ஆகும்.
கேட்டியா?
நெட்டில் பார்த்தா அப்படி தான் சொல்லுது. பார்ப்போம்.
எங்கே கேட்டால் அஞ்சு மணி அஞ்சரை போகணுன்னாரு.
நம்ம அஞ்சரைக்கு போகணும் நேரம். இவன் தண்ணி குடிக்கிறானே,
புரிஞ்சுறான் குடிக்கிறானா
முழிச்சிருக்கான் இன்னும். லாய்
ஐயா சொல்கிறாரு. என்ன
தூங்கிட்டு எங்க வரு ஐயரு? இவன் இவன் வயசுக்கு பேர் ராமேஸ்வரம்.
போயிட்டு வாங்க.
ஏமா இவன் வயசுக்கு ராமேஸ்வரம்.
ம். இ- இவளுக்கெல்லாம் பேர் கொடுத்து வச்சிருக்கு பாரு பாக்குறதுக்கு இந்த வயசுக்கு.
நான் இப்பதான் நான் இப்பதான் வரேன் முப்பது வயசுல.
ம், அதான்.
ஆட்டோ வருமா?
ஆட்டோவா?
ரொம்ப கூப்பிடுறாங்க கோயில் கோயில்.
ஆ
ஆ, வந்து
வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் வந்து இறங்கியாச்சு. பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். இதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போகணும். நடந்து போகிறதா இல்லை ஆட்டோவில் போகிறதான்னு அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. எதில் போகலாம்? நடந்தே போகலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே போகலான்னு சொல்கிறாரு அப்பா. டீ குடிச்சிட்டு நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு. ராமேஸ்வரம் வந்து இறங்கி சாமியை பார்க்கறது. கால் நேரத்துலேயே போனால் சாமியை பார்த்துடலாமா? சரி, குளிச்சுட்டு சாமியை பார்க்க வேண்டியதான் மக்களே. பார்த்தீங்கன்னா முன்னாடியே இறக்கி விட்டாங்க. சாமியை பார்க்கறதுக்கு ரெண்டு கிலோமீட்டரும். ஆட்டோவில் அப்பயும் கூப்பிட்டாங்க, வேணாம் வேணான்ட்டாரு. நடந்தே அழைச்சிட்டு போறாரு. நான் தான் மக்களே மேப் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி நடந்தே அழைச்சிட்டு போகலான்னு சொன்னேன். பார்த்தா போய்கிட்டே இருக்கு. ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்கு. அங்கே போனால் தான் சாமி பார்ப்போம். ரூம் எடுக்கலாம்ப்பா. ரூம் எடுத்தால் தான் இந்த பையெல்லாம் கிளச்சி வச்சுட்டு போக நல்லா இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆறு பேர்த்துக்கும் ஒரு ரூம் எடுத்துக்கிட்டோம். இதில் அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பலான்ட்டு. அப்பாலாம் தூங்கிட்டாரு, டயர்டாக இருக்குன்னு. ஒவ்வொருத்தராக ரெஃபரன்ஸ் ஆகிட்டு போக வேண்டியதான். அப்பா
ஊர்லேருந்து ராமேஸ்வரம் வந்தாச்சு. ராமேஸ்வரம் வந்துட்டு ஒரு ராஞ்சி ரூம் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து குளிச்சுட்டு நேராக சாமி பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு. எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கா. நம்ம கூட்டிட்டு சாவி நம்ம கையில் வச்சுட்டு போகணும்.
நம்ம ரூம்லேருந்து பார்த்தா அப்படியே சூப்பராக தெரியுதுல்ல, நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. போகலாம்லப்பா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிக்க போகிறோம். கடலில் போயிட்டு குளிக்கலான்ட்டு போயிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால அப்பா வந்திருக்காரு, நான் வந்தது இல்லை. அதனால எல்லாமே புதுசாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் போயிட்டு குளிக்கணுமா, அதனால குளிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம்.
குளிக்கலாமாப்பா?
ஆ
எப்படி
எப்படின்னா இறங்கி தான்
அப்படியே போய் குளிச்சுட்டு வர்றது தானே?
அந்த பக்கம் பார்க்க ரொம்ப கம்மியாக இருக்குது.
கும்ப கம்மியா இருக்கிற இடமா?
என்னன்னு
ஏமா எங்க குளிக்கிறீங்க?
துறையில குளிக்கலாம்னு இருக்கோம்.
ஆ சரி, டக்குன்னு குளிச்சுட்டு வரீங்களா? சரி. அப்பாவும் நானும் குளிக்க போறோம். கரெக்டா வந்து மணி பாத்தீங்கன்னா எட்டே முக்கால். குளிச்சுட்டு அப்படியே கரையில நிக்கிறோம். இனிமேல் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சாமியை பார்க்க போக வேண்டியதான் மக்களே.
அடுத்த வருஷம் வரோம் நாங்க.
கடவுள்கிட்ட சொல்லிட்டு வரியா அடுத்த வருஷம் ஆறேன்னு?
அடுத்த வருஷம் வரோம். பாய்.
போங்க, அந்த மெஸ் சாப்பிட்டு போலாம். சாப்பிடு சித்தி.
வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே சாமியை பார்க்க லைன்ல நிக்கிறோம். போயிட்டே இருக்கோம். வாங்க வாங்க. சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில வந்து அப்படியே இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு அப்படியே நிக்கிறோம். சூப்பரா இருக்கு. எப்பா இந்த இடம் பார்க்க எப்படி இருக்கு?
இது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கு.
எப்படிதான் கட்டியிருப்பாங்களோ?
என்னன்னு தெரியலப்பா, எல்லாம் கருங்கல்.
அதான் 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 பார்க்கவே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் செம்மையா இருக்குங்க.
இப்போ உள்ள சித்தர்லாம் முடியாது.
எல்லாருமே நின்று போட்டோ எடுக்கிறாங்க. வேற லெவல்ல இருக்கு இந்த இடம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிணறுல வந்து தண்ணி வாங்கிட்டோம். இன்னும் இருபத்தி ஒரு கிணறுல தண்ணி வாங்கலான்ட்டு அப்படியே போயிட்டே இருக்கோம். அப்படியே ந வாளியில மட்டும் ஊத்தி விடுறாங்க. போ போங்க போங்க, என்ன சச்சம் உள்ள தண்ணியெல்லாம் வாங்குங்க.
போய் வாங்க.
ஏன் கொஞ்சம் பைய வச்சுதான்.
வா பாப்பா, நீ வா, போதும். இந்தா இந்த கை துண்ட விட்றா.
சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தனுஷ்கோடி கிளம்பிட்டோம். தனுஷ்கோடி பஸ் ஏறணும்னா காலையில குளிச்சோம்ல கடற்கரை, அந்த இடத்துக்கு தான் போகணுமா, அங்கேருந்து தான் பஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால பஸ் ஏற போயிட்டு இருக்கோம். இத்திக்கெல்லாம் போட்டு மூடி கொண்டு வராங்க, வெயில் தாங்க முடியல. ஸோ நம்ம வந்து தனுஷ்கோடி பஸ் ஏற போற போறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். இந்த கிழக்கு கடற்கரை வாசல்லையே பஸ் ஏறிட்டோம். ராமேஸ்வரத்துலேருந்து அப்படியே தனுஷ்கோடி கிளம்புறோம் மக்களே.
இது போதும். ராமர் கோயில், ராமர்.
வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தனுஷ்கோடி வரல, ஃபர்ஸ்ட்டு வந்து அப்படியே அரிச்சல் முனைக்கு வந்துட்டோம். அரிச்சல் முனைக்கு வந்தோடனே அப்பா அலெல்லாம் அந்த மாதிரி அடிக்குதுங்க, வேற லெவலில் இருக்க அலெல்லாம்.
லாஸ்ட்டு தான்.
இதான் லாஸ்ட் பாட்டுக்கு வந்துட்டோம் அரிச்சல் முனைக்கு. அரிச்சனை இல்லை, அரிச்சல் அரிக்குது அப்படிங்கும்ல, அரிச்சல் முனை அந்த பிளேஸுக்கு தான் நாங்கள் வந்தோம். தனுஷ்கோடி இறங்காம ஃபர்ஸ்ட்டு அரிச்சல் முனைக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலெல்லாம் அந்த மாதிரி அடிக்குதுங்க.
ஒரு மாதிரி அலை அடிக்குது, இந்த பக்கம் அடிக்குது.
அப்படியே ரவுண்ட் கட்டிட்டு இந்த மாதிரி வருது.
என்னதுப்பா?
அலை அந்த சைடு ஒரு மாதிரியா அடிக்குது, இந்த சைடு ஒரு மாதிரியா அடிக்குது.
ஆ அங்கே வேகனா அலை அடிக்குதா, இங்கே பொறுமையா அப்படியே இருக்கு.
பொதுவாக போய் பார்க்குது.
அதான் நம்ம ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சல் முனையை நல்லா சுற்றி பார்த்துட்டாங்க. இதை தொடர்ந்து வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி போகிறோம். தம்பியெல்லாம் பாருங்க ஜாலியா. ஏய் ஏய் நான் அரிச்சல் முனையில் வந்து நாங்கள் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு வந்து பஸ் இல்லை இன்னும். பஸ் வந்ததுன்னா தனுஷ்கோடி ஏறி போகணும். அதுக்காக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். பஸ்ஸு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் இருக்க மாட்டேங்குது.
அங்கே நிற்கிற வாடா பத்து வருதுங்கன்னா அப்போ காது வாங்கல.
அப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்.
ஆமாம், போட்டா போட்டா தான் எடுக்க வைக்காது, எத்த போட்டா போதாது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மக்களே. கரையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிற்கிது ரோட்டில். நாங்கள் வந்து கீழே இந்த சைடில் அலை இல்லாத சைடில் நிற்கிறோம்.
எல்லாம் இருக்கு வா.
வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் வந்து இறங்கி போகிறோம் உள்ள. வாங்க தனுஷ்கோடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சர்ச் அதாவதுப்பா புயலுக்கு முன்னாடி இங்கே சர்ச் இருந்திருக்கு.
ஆ
இந்த சர்ச்சு தான் அது. எப்படி இருந்திருக்கு பாரு. அந்த புயல்லையும் இதை தாங்கி இருந்து இத்தனை வருஷமா அப்படியே இருக்கு. இதை இப்போ பாதுகாத்து வராங்க.
அந்த புயல் அடிச்சப்ப இது மட்டும் தங்கி
இது அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்கும், அதையும் போய் பார்க்கலாம்.
இங்கே இருக்கு.
ஆ.
பார்த்தாவே பில்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இத்தனை வருஷமா தாங்கி நிற்கிது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. இந்த சர்ச்சையே அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு அப்பேற்பட்ட புயல் வந்திருக்கு. சர்ச்சு பார்த்தீங்களா? அந்த சர்ச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து பழைய வீடு, அப்போ உள்ள வீடுகள்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனு அதெல்லாம் பார்த்துட்டு போவோம். சரி வாங்க. அதான் அந்த அந்த ஆப்போசிட்ல இருக்குங்கிறாங்க. ஒரு புயல் வந்து எல்லாத்தையுமே சேதம் பண்ணிட்டு ஒரு எல்லாத்தையுமே தலைகீழா புரட்டி போட்டு போயிடுச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய கட்டடங்களோட சுவடுகள் தெரியுது. இதுதான் பழைய ட்ரெயின் ட்ராக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவும் இங்கே கிடையாது. இது அப்படியே சேதம் அடைஞ்சு பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்குது. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் தனுஷ்கோடி. ஒரு மாதிரி அந்த புயலால் சேதம் அடைஞ்சு மிச்சம் நிற்கிற பில்டிங் தான் இது. போகலாமாப்பா?
போகலாம் போகலாம் வாங்க. அந்த பக்கம் இப்போ பஸ் வந்துன்னா போவோம்.
சரி.
தனுஷ்கோடியை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே திரும்பி ராமேஸ்வரத்துக்கு பஸ் ஏறுறதுக்காக கிளம்பிட்டோம் மக்களே. ஸோ வந்து பார்த்ததுலேயே ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு பரிதாபம் தான் வந்தது நமக்கு. அந்த காலத்தில் இப்படி இருந்து இப்படி அழிஞ்சு போயிருக்கேன்ட்டு அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்புறோம் ராமேஸ்வரத்துக்கு. அரிச்சல் முனை தனுஷ்கோடியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ராமேஸ்வரத்துக்கு பஸ் ஏறத்துக்காக நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி கிட்ட தான் நிற்கிறோம். பஸ்ஸு வந்துச்சுன்னா ஏறி நம்ம ராமேஸ்வரம் போக வேண்டியதான் மக்களே. தனுஷ்கோடியை விட்டு பிரிகிறோம்.
இங்கெல்லாம் வரணும்னா கார் சொந்தக்காரன் இருந்தால் தான் வந்தால் பார்த்தா போகலாம் மாட்டேங்குது.
அதான்.
பஸ்ஸுக்கெல்லாம் மணிக்கணக்கில் காவல் இருக்க முடியாது இருக்கு.
ஹாய் மக்களே, தனுஷ்கோடியில் வந்து பஸ் ஏறத்துக்காக வெயிட் பண்ணோம். ஃபோன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு சார்ஜர் இல்லாமல், அதனால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. நைட்டு வந்து ரூமுக்கு தங்கிட்டு இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணிக்கெல்லாம் கிளம்புறோம். சொல்லுப்பா.
நம்ம வந்து ராமேஸ்வரம் வந்துட்டு கடலில் ஒரு குளியல போட்டு தனுஷ்கோடியை பார்த்துட்டு நைட்டு ரூமில் நல்லா தூங்கிட்டு காலைல மணி ஆறாச்சு கிளம்ப போகிறோம். இப்போ ஊருக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
அதனால் ராமேஸ்வரம் பயணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சது மக்களே. ராமேஸ்வரம் பயணம் முடிவுற்றது. பாய் பாய் மக்களே.